நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். வாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். முழுமையாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பாதியில் நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். இன்னைக்கு அனுபவ கைரேகை சாஸ்திரம் பாகம் 43ல் அபூர்வ குறிகள், அதிர்ஷ்ட குறிகள், அபூர்வம் அதிர்ஷ்ட குறிகள் வரிசையிலே வட்டம் குடை. இந்த ரெண்டு வட்டமும் குடையும் கையில் காணப்பட்டால் ராஜாதி ராஜாவாக சக்கரவர்த்தியாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது வட்டம்னா அப்படி இருக்கிறது வட்டம், குடைனா இப்படி இருக்கிறது குடை. இப்படியும் இருக்கலாம், இப்படியும் இருக்கலாம். இந்த மாதிரி இருந்தாவே குடை அமைப்பு தான். இது வட்டம், வட்டத்தில் பாதி குடை, அதில் வந்து ஒரு கோடு இருக்கணும். அப்படி இந்த மாதிரி இருந்ததுன்னா வட்டம், இது வட்டம், இது குடை. இந்த அமைப்பு இரண்டும் உங்கள் கையில் காணப்பட்டால் நீங்கள் அதாவது மிகப்பெரிய இடத்தில் இருப்பீர்கள். செல்வ சீமானாக, பிரபுவாக, அரசியல் தலைவராக, அரசியல் சாணக்கியராக, மிகப்பெரிய தொழிலதிபராக, எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில மேல இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம குறிகள் சொல்றோம். இப்ப அதிர்ஷ்ட குறிகள், அபூர்வ குறிகள் வரிசையிலே குறிகள் ஏதாவது கையில காணப்பட்டுச்சுன்னா முதல்ல கை நல்லா இருக்கும் சார். கை சுத்தமா அழகா இருக்கும். ஒன்று ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, இதுல வந்து அம்சமா இருக்கும். இந்த குறிகள் ஏதாவது ஒண்ணு இருந்ததுன்னா அம்சமா இருக்கும். அதாவது ஒரு முதலமைச்சர் வர போறாருன்னா ரோடெல்லாம் போட்டு கிளீன் பண்ணி எல்லாம் பக்காவா எல்லாமே கரெக்ட் பண்றாங்களா, அந்த மாதிரி ஒரு அபூர்வ குறி நம்ம கையில இருக்குது அப்படின்னா மிச்ச ரேகைகள்லாம் பங்கப்படாமல் இருக்கும், மேடுகளும் நல்லா இருக்கும். அப்பதான் அந்த குறிகள் வரும். இப்ப வட்டமும் குடையும் உங்க கையில இருந்ததுன்னா கை செல்வ செழிப்பாக நல்லா ஜம்முன்னு இருக்கும். அதாவது ரோஸ் மாதிரி அழகா மெது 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 மெதுன்னு நல்ல ரேகைகள் நல்லா இருக்கும், மேடுகள் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். பணம் படைத்தவராக, பணத்தை செலவு செய்ய தெரியாமல் இருப்பவர்களாக இருப்பார்கள். பல தொழில் மன்னர்களாக இருப்பார்கள். அரசியல் இருந்தா அரசியல்ல நிறைய இப்ப மோடி ஐயா இருக்கிறாங்க, ஜனாதிபதி, பிரதமர், இந்த மாதிரி பதவி ரெண்டு குறி இருந்ததுன்னா அந்த மாதிரி பதவி வகிப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் சொல்லப்போனால் உலக அளவில் ஃபேமஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதில் ஏதாவது ஒரு குறி குடையோ வட்டமோ ஏதோ காணப்பட்டால் அவர்கள் சிஎம் மாதிரி, எம்எல்ஏ மாதிரி, எம்பி மாதிரி, இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு அமைச்சர்கள் இருக்காங்க, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ராஜா ஒரு குறி இருந்தால் ராஜா, ரெண்டு குறி இருந்தால் ராஜாதி ராஜா, சக்கரவர்த்தியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு புரியுற மாதிரினா ராஜாதி ராஜா. அது மாதிரி இப்போ உங்களுக்கு எல்லாமே நிறைய விஷயம் புரியும். இப்போ நம்ம கையில் இந்த ரெண்டு குறி, வட்டம் குடை, இது ரெண்டும் காணப்பட்டால் மிகச்சிறந்த அமைப்பு, வாழ்வில் வெற்றியாளராக திகழ்வார்கள். அரசியல் இருந்தால் பெரிய இடத்துல அரசியல்ல மிகப்பெரிய, அதாவது 4, 5, 10, 20 நாடுகளுக்கு அரசனாக அரச போகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லை தொழிலதிபராக இருந்தால் ஒரு 10 20 தொழில், 10 20 ஃபேக்ட்ரி அந்த மாதிரி ரன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி எந்த துறையில் இருந்தாலும் ஒரு துறையில் இருக்க மாட்டாங்க, நிறைய துறையை வச்சு நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும். நிறைய பணபலத்தோடு இருப்பவர்களுக்கு, பணத்திலேயே மிதந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கைரேகை அமைப்பு இருக்கும். இந்த குடை வந்து மிகவும் அருள் உடையவர்களுக்கு ஆன்மீகவாதிகள் கையில் காணப்படுகிறது. குடை என்பது அதாவது மழை பெய்யாமல் வெயில் அடிக்காமல் பிடிக்கிறது, பாதுகாப்புக்காண்டி பிடிக்கிறது. அந்த பாதுகாப்பு ஆன்மீகம் என்ற பாதுகாப்பு, அருள் என்ற பாதுகாப்பு உடையவர்களுக்கு இந்த கையில காணப்படும். வட்டம், அதாவது வட்டம் போட்டு திட்டம் போட்டு வட்டம் போடுபவர்களுக்கு இந்த வட்டம் காணப்படும். அது திட்டம் போட்டு வாழ்க்கையில் எந்த ஒரு திட்டமே இல்லாமல் இருக்கும்போது வட்டம் காணப்படாது. வட்டம் என்பது ஒரு அபூர்வமான குறி. இது கையில் காணப்படுவதே அபூர்வம். இந்த வட்டமும் குடையும் கையில் காணப்படாது. யாராவது ஒருத்தங்களுக்கு லேக்ஸ், அதாவது லட்சக்கணக்கில் கோடியில் ஒருத்தங்களுக்கு, லட்சத்தில் ஒருத்தங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கோடியில் ஒருத்தங்க, லட்சத்தில் ஒருத்தங்க நீங்களா இருந்தால் என்ன பண்றது? அதனால நீங்க இதை தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு நல்ல விஷயம். இதை மாதிரி உங்களுக்கு குறி இருந்ததுன்னா நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள், புண்ணியம் செய்தவர்கள், ஆன்மீகவாதிகள், அதாவது நல்லது செய்யறதுக்கே பிறந்திருக்கீங்க. மக்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு பெரிய லெவலில் இருக்கணும். அரசியல்ல இருந்தால் அரசியல்ல தலைவராக இருக்கணும், தொழில்துறையில இருந்தால் தொழில்துறை தலைவர், பல தொழில் தலைவராக இருக்கணும். அதே மாதிரி எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் கேபிட்டல் சிட்டியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உலகம் பூரா உங்கள் பேர் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் படைத்தவராக, இப்போ அம்பானி ஐயா ஒரு திருமணம் செஞ்சார், உலகம் பூரா தெரியும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கையில இந்த குடையும் இந்த வட்டமும் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அவர் கையில் இருக்கா என்னன்னு தெரியாது. அந்த மாதிரி பணம் படைத்தவர்கள் கையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்க கையை பாருங்க, கையை பார்த்து செக் பண்ணிட்டு கண்டுபிடிங்க. இந்த வட்டம் மட்டும் இப்ப குரு மேட்ல வட்டம் இருந்தா சிறப்பு, சூரிய மேட்ல வட்டம் இருந்தா சிறப்பு. சூரிய மேட்ல வட்டம் இருந்தா கூட கண்ணுல பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப சனி மேட்லையும் புதன் மேட்லையும் வட்டம் இருக்குதுன்னு வச்சுங்க. இப்ப சனி மேட்ல வட்டம் இருந்ததுன்னா அதாவது வெடி விபத்து இந்த மாதிரி, அதாவது வெடி துப்பாக்கி சூடு இந்த மாதிரி இடத்துக்கு போகக்கூடாது, வெடி விபத்து இருக்கிற இடத்துக்கு போகக்கூடாது. பணம் நிறைய வரும், கோடிக்கணக்காக பணம் வரும். ஆனால் வெடி விபத்து, துப்பாக்கி சூடுதல் இது மாதிரி இடத்துக்கு போகக்கூடாது. போனால் அதில் அபாயம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சனி மேட்டில் வட்டம் இருந்தால் இதெல்லாம் ரேர் அமைப்பு, வட்டம் இருக்காது, இருந்தால் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி புதன் மேட்டில் வட்டம் இருக்கு, அதாவது இந்த பாய்சன் சாப்பிட்டுட்டு இறக்குறது, இந்த சாப்பிட்ற சாப்பாடு ஃபுட் பாய்சன் ஆகி இறக்குறது, இந்த மாதிரி ஒரு கெடுதல் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. செவ்வாய் மேட்டில் வட்டம் கண்டா சண்டை மூலமாக காயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. சந்திரமேட்டில் வட்டம் கண்டா தண்ணியில் ஆபத்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு. உள்ளங்கையில வட்டம் இருந்ததுன்னா மிகச் சிறந்த அமைப்பு. அதாவது மேடுகளில் குருமேடு சூரிய மேடு சிறப்பான அமைப்பு. மிச்சப்படி எங்க வட்டம் இருந்தாலும் சிறப்பு. மேடுகளில் ஒரு சில மேடு, அதாவது சனி மேடு, புதன் மேடு, சந்திரன் மேடு, செவ்வாய் மேடு, இதுல வட்டம் இருக்கக்கூடாது, காணப்படாது, அது வேற விஷயம். வட்டம் இருந்ததுன்னா நடுக்கையில தான் இருக்கும். வட்டமும் குடையும் நடுக்கையில இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்க கையை செக் பண்ணுங்க. குடை இருந்தால் ஆன்மீகத்தோடு உங்களுக்கு பணம் இருக்கும். வட்டம் இருந்தால் மிகப்பெரிய புகழ், பேர், புகழ், செல்வம், சக்கரவர்த்தியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. வட்டம் மட்டும் ஏதாவது ரெண்டு குறி, வட்டம் குடை, இந்த ரெண்டு குறி இருந்ததுன்னா நீங்கள் சக்கரவர்த்தியாக பணத்துல புரளக்கூடிய மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பல கோடி, 100 கோடி, 1000 கோடிக்கு அதிபதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரே ஒரு குறி, அதாவது வட்டமோ இல்லை குடையோ இருந்ததுன்னா உங்களுக்கு கோடிக்கணக்கான ரூபா வருமானம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த குறையும் இருக்காது. இப்ப நான் சொல்ற அதிர்ஷ்ட குறிகள், அபூர்வ குறிகள் இருந்ததுன்னா குறையேதும் இருக்காது. ஆனா வியாதி வரத்துக்கு சான்சஸ் இருக்கு, எச்சரிக்கையா இருந்துக்கணும். பணம் நிறைய வரும்போது நிறைய சாப்பிடுவோம், சந்தோஷமா இருப்போம், வியாதி வரும். அந்த இதுல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். மிச்சப்படி கையில இந்த குறி இருந்ததுன்னா பணம் வரும். வட்டம் மட்டும் இருந்தாக்க உங்களுக்கு சனி மேட்ல, புதன் மேட்ல, செவ்வாய் சந்திர மேட்ல இருக்கக்கூடாது. வட்டம் இருந்தால் எச்சரிக்கையா இருக்கணும். நான் சொல்றது எச்சரிக்கையா இருந்தோம்னா அதுல இருந்து காப்பாத்திக்கலாம். இந்த கொடை வந்து எங்க இருந்தாலும் நல்ல விசேஷமான ஒரு அமைப்பு. குடை அமைப்பு இப்படி ஒரு கோடு மாதிரி வந்து இப்படி ஒரு கீழே ஒரு கோடு மாதிரி வரும். இது வந்து குடை அமைப்பு. இந்த குடை அமைப்பு உங்க கையில் காணப்பட்டால் ஒரு அபூர்வமான அமைப்பு, அதிர்ஷ்டமான அமைப்பு. ஆன்மீகவாதி, அருள் உடையவர்களுக்கு, மக்களுக்கு தொண்டாற்றக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரர்களுக்கு இது அமையும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.